வணக்கம் நண்பர்களே. யூடியூப் சேனல் நடத்தி லட்சம் லட்சமாய் சம்பாதிப்பது எப்படி எப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய அனுபவம் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் மனநல மருத்துவம் முதலாம் ஆண்டு படிச்சுட்டு இருந்தேன். அப்போ சென்னையில் வந்து என்னோடய ஸ்கூலில் படித்த நண்பர்கள் பிஇ, ஃபிசியோதெரப்பி அப்படின்னு நிறைய கோர்சஸ் படிச்சுட்டு சில பேர் வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க, சில பேர் பிஜி படிச்சுட்டு இருந்தாங்க. எல்லோரும் என்ன ஒரு நிகழ்ச்சிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கம்பெனி நடத்தின மீட்டிங். அது கோல்ட் காயின் மீட்டிங், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது காலகட்டங்களில் அந்த கம்பெனி போலீஸில் பிடிச்சி அது ஃப்ராடு கம்பெனின்னு தெரிய வந்துச்சு. ஒரு பிரபல பெண் வழக்கறிஞர் வந்து அதுக்கு ஆலோசகராக இருக்காங்கங்கிறதெல்லாம் பேப்பரில் படிச்சிருப்பீங்க. முப்பதாயிரம் பணம் கட்டி ஒரு கோல்ட் காயின் வாங்கணும், ரெண்டு பேரை சேர்த்து விட்டால் அதுக்கப்புறம் மாதம் மாதம் உங்களுக்கு வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும், செக் வந்துகிட்ருக்கும், உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த எம்எல்எம்மோட பேசிக் சாரம்சம். நான் இவ்வளோ சிம்பிளாக சொன்னாலும் இந்த விஷயத்தை வந்து அந்த மீட்டிங்கில் ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கும் மேலே டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒருத்தர் அழகாக நீட்டி முழங்கி மேடையில் ஏறுறது இறங்குறது அப்படி அந்த சொன்ன விதம் யாரையாக இருந்தாலும் கவர்ந்து ஈர்த்து அதில் சேர்க்க வச்சுருக்கோம். சதுரங்க வேட்டையில் படத்துலலாம் பார்த்துருப்போம். மீட்டிங் முடிஞ்சோடனே எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு, அதை கேட்டேன். இது நல்லா தான் இருக்குது, இவ்வளோ ஈஸியாக சம்பாதிக்க முடியும் அப்படின்னா நானே ஒரு ஒரு லட்சம் இன்னைய தேதியில் எனக்கு ஒரு லட்சம் பெரிய பணம் தான், எப்படியோ கடனை உடனே வாங்கி நான் ஒரு முப்பதாயிரம் கட்டிடுறேன், என்னோடய வீட்டில் உள்ளவங்களுக்கு ரெண்டு பேரையும் சேர்த்துட்டேன்னா மூணு பேருக்கும் மாதம் மாதம் பணம் வந்துட்டுருக்கும் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேர் இந்த மாதிரி சேர்ந்துட்டாங்கன்னா கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே இந்த கோல்ட் காயின் திட்டத்தில் சேர்ந்துட்டாங்கன்னா அப்புறம் டாக்டர் வேலை பண்ணுறது யார், இன்ஜினியர் வேலை பண்ணுறது யார், துப்புரவு தொழில் பண்ணுறவங்க யார், வேறு சமையல் வேலை, மற்ற வேலைகள்லாம் யார் பண்ணுவா? எல்லாருமே கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு இந்த மாதிரி மீட்டிங்க்கு வந்து மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கலாமே அப்படின்னு கேட்டேன். அந்த மேடையில் டிப்டாப்பாக பேசினவர் டப்புன்னு மைக்கை பிடிச்சி கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாமல் ரொம்ப நிதானமாக என்னோடய பேர் எல்லாம் கேட்டார். கடைசி அவர் சொன்னது என்னென்னா, இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து உட்காந்துருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் எனக்கு இருக்குது, நான் நம்புகிற கடவுள் படி நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் வந்து உட்காந்துருக்கீங்கன்னா அந்த கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் முடியும். எல்லாராலையும் இந்த மீட்டிங்க்கு வந்துட முடியாது. எவ்வளவோ பேர் இன்றைக்கி இந்த சிட்டியில் இந்த ஹோட்டலுக்கு வெளியில் இருக்காங்க, எல்லோரும் இந்த ரூம்குள்ளே வந்துட முடியுமானா முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடித்தார். சொல்லி முடிக்கும் போது பயங்கர கரகோஷம்.
கொஞ்ச நாச்சும் காமன் சென்ஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் சேர மாட்டாங்க. எனக்கு அது இருக்குது, அதனால் நான் சேரலை. இந்த ஆம்வேன்னு ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கம்பெனி, அதில் அப்படி தான் வந்து ஆம்வே ப்ராடக்ட்ஸ் வந்து பயங்கர தரமானது அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருப்பாங்க. மாதம் மாதம் பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம மாத்திரைகள் வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாத்திரை அதை விட உலகத்தரம் வாய்ந்த கம்பெனிகள் வந்து தயாரிப்பாங்க. அதில் நூறில் ஒரு பங்கு கூட பணம் இருக்காது. இந்தியாவில் சராசரியான மா மெடிக்கல் ஷாப்ஸில் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா விதமான எம்எல்எம்மே எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து என்கிட்ட வர்ற கஸ்டமர்கள் சொல்லி கடைசியாக யாரும் அதில் ஜெயித்தாங்க, தொடர்ந்து இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாமே பெரும்பாலும் ஃப்ராடுகளாக தான் இருப்பாங்க. ஒரு வேளை ஒரு சில இடத்துல ஒரு சில பேர் நீங்கள் நல்லபடியாகவும் இருக்கலாம், சந்தோஷம். இறையன்பு ஐஏஎஸ் அவர் சொன்ன ஒரு கூற்று ஒன்று இருக்குது, குறுக்கு வழிகள் நேர்வழிகளை விட நீளமானவை. எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறளை விட சின்ன ரொம்ப ஆழமான பொருள் பொதிந்த ஒரு கூற்று இது. குறுக்கு வழிகள் நேர்வழிகளை விட நீளமானவை. லிட்ரலாக இந்த கூற்றுக்கான எக்ஸாம்பிளாக பார்த்தோம்னா கூட பல நேரங்களில் நாம் வந்து கொஞ்சம் தூரம்தான் ஆகும் ஷார்ட் ரூட்டில் போனால் அப்படின்னு சொல்லி டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோ இல்லை காலில் முள் குத்தியோ சேரில் மிதிச்சோ இருந்த அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். வேறு சில நேரங்களில் குறுக்கு வழியில் சீக்கிரமாக போயிருக்கவும் செய்யலாம். இது லிட்ரலாக அந்த பாதை மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் நாம் பயணிக்கிற பல்வேறு விஷயங்கள், நம்மளோட திறமைகளை வளர்த்துக்கிறதா இருக்கட்டும், நாம் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறதா இருக்கட்டும், அந்த இலக்குங்கிறது ஒரு டிகிரி முடிக்கிறது, படித்து முடிச்சுட்டு அமெரிக்கா போகிறது, இவ்வளோ சம்பாதிக்கிறது, இந்த கார் வாங்கிறது, இவ்வளோ எடையை குறைக்கிறது, இவ்வளோ ஃபிட்டாக இருக்கிறது, ஒரு சினிமா டைரக்ட் பண்ண போகிறேன், ஸ்கிரிப்ட் எழுத போகிறேன், கார் கற்றுக்க போகிறேன், எதாக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்களை இந்த மாதிரி கற்றுக்கிட்டவங்களுக்கு அனுபவம் இருக்கும். குறுக்கு வழியில் பயணித்து நிறையா தடவை அடிபட்டு வந்த அனுபவங்கள் இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கால தாமதம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நிதானமாக பயணித்து இலக்குகள் அடைஞ்சவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் ரம்மி, இதெல்லாமும் கூட இந்த மாதிரியான குறுக்கு வழிகள் தான். ஷேர் மார்க்கெட் வந்து ஒரு சூதாட்டம் அப்படின்லாம் சொன்னால் அதை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பயங்கரமாக கோபம் வரும்.
அதை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. அதில் வந்து இன்ட்ராடே அது இதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுப்பாங்க. இதை பண்ணால் தான் அது சூதாட்டம். நான் அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு ப்ரொஃபஷ்னலாக பண்ணால் அது சூதாட்டம் கிடையாது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு அவங்களோட ஆங்கிள்லேருந்து சொல்லுவாங்க. ஆனால் கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக என்னோடய அனுபவத்தில் ஷேர் மார்க்கெட் பண்ணி தொழிலை இழந்தவங்க, கோடி கோடியாக பணத்தை இழந்தவங்க, உறவுகளை இழந்தவங்க, டைவர்ஸ் ஆனவங்கள தான் நிறைய பேர் பார்க்க முடியும். ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக படிச்சுட்டு ஒரு ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான ஒரு ஆஃபீஸில் ஒரு ஊழியராக இருக்கிறோம் அப்படின்னா அது தனி. வீட்டில் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன் பேர் வழின்ட்டு ஒரு நாளோட பெரும்பாலான மணி நேரங்களை உட்காந்துட்டு அது மார்க்கெட் ஏறுதா இறங்குதா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து குறுக்கு வழிகள் மட்டும் இல்லை, அது ஒரு மனநோய். குடிக்கு அடிக்ஷன் ஆகிற மாதிரி, கஞ்சாவுக்கு அடிக்ஷன் ஆகிற மாதிரி, சில பேர் அந்த போனோகிராஃபி, இந்த செக்ஸ் ஃபிலிம்ஸ்க்கெலாம் அடிக்ட் ஆகிடுறாங்க, அதுக்கு அடிக்ட் ஆகிற மாதிரி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த எக்ஸசைஸ் அடிக்ஷன் ஆகிறது, எப்போதுமே உடம்பை பற்றியே கன்சர்னாக இருக்கிறது, ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, தொப்பை கொஞ்சம் விழுந்தால் கூட அதை பார்த்து பார்த்துட்டு வருத்தப்படுறது, இந்த மாதிரி அது ஒரு கைண்ட் ஆஃப் அடிக்ஷன், அப்சஷன். அவங்க எத்தனை கோடியை இழந்தாலும், வீட்டை விற்று உறவுகளை இழந்தாலும் அவங்களால அனுபவங்கள்லேருந்து பாடம் கற்றுக்கவே முடியாது. அதுக்கு சரியான சிகிச்சை தான் எடுக்கணும். ரியல் எஸ்டேட் பண்ணுற பேர் வழின்னு சொல்லிட்டு நேரத்தை, எனர்ஜியை, தூக்கத்தை இழந்து குடிக்க அடிமையாகி அதனால் உறவுகள், சந்தோஷம் அதெல்லாம் இழந்த மனிதர்களையும் நிறைய பார்க்க முடியும். இது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நிறைய குடும்பங்கள்லையும் இருப்பாங்க. அதையே ஒரு தொழிலாக பண்ணிவிட்டு பெரிய லெவலில் உயர்ந்தவங்களும் இருப்பாங்க ஒரு சில பேர். ஆனால் நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன் அப்படின்னா ஓஹோ அவனா நீ அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். நம்ம கிளைண்ட்ஸ் வர்றாங்கல்ல, இந்த ஆல்கஹாலுக்கு இல்லை வேறு ஏதாவது ஆங்ஸைட்டிக்குன்னு வரும்போது ரியல் எஸ்டேட்னா வேலை பார்க்குறீங்க, ரியல் எஸ்டேட்டுங்க அப்படிங்கும்போது ஓ அவனா நீங்கிற மாதிரி தோணிடும். எடுத்தோடனே அந்த ஜட்ஜ்மெண்ட் நம்ம உள்ளுக்குள்ளே வந்துடும். அப்புறம் டீட்டெயில்டாக பேசும்போது தான் தெரியும், ஓ அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காரா இல்லை வந்து நம்ம அந்த கேட்டகரியா அப்படிங்கிற மாதிரி. ஒன்றை தேர்ந்தெடு, அதில் தேர்ந்து விடு, வாழ்வின் சுகங்களை வாழ்ந்து விடு. இந்த கூற்று யாரோ சொன்னது, எங்கேயோ படித்தது. ஏதோ ஒரு தொழில், அது ஒரு கார்பெண்டர் தொழிலோ, பிளம்பர் தொழிலோ, பெயிண்டர் தொழிலோ, ஒரு மருத்துவர் தொழிலோ, வழக்கறிஞர் தொழிலோ, பொறியாளர் தொழிலோ, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ், அந்த தொழிலில் நம்மளோட தொழிலாக தேர்ந்தெடுத்து தேர்ந்து விடு. அதில் நம்மளுடைய ஸ்கில்ஸ், திறமைகளை வளர்த்துக்கிட்டு, திறமைகள்ங்கிறது வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா அதில் உள்ள நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியமாக வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது தான் அதோட பொருள்.
வாழ்வின் சுகங்களை வாழ்ந்துவிடு அப்படின்னா பெரிய பங்களா, மெர்சிடிஸ் பென்ஸ் காரு அந்த மாதிரி இருக்கிறது தான் வாழ்வின் சுகங்களை வாழ்ந்து விடுங்கிறது இல்லை. சந்தோஷமாக பிடிச்சி வேலையை செஞ்சு ஒவ்வொரு நாளும் அதில் உள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குடும்பத்திலையும் சமூக ரீதியாகவும் நல்லபடியாக இருக்கிறது. இது ஏன் பங்களா, மெர்சிடிஸ் பென்ஸ் அப்படிலாம் சொல்கிறேன்னா, இப்போ சில பேர் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்பு, இல்லை ஒரு டீ ஷாப்பு, இல்லைன்னா ஒரு ஷா சலூன் கடை, இல்லை நம்ம டாக்டருங்களே ஒரு கிளினிக்கு, இல்லை ஒரு லேப் லேப் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு பயங்கரமாக ஐடியாஸ்லாம் தோணும். நிறையா பிரான்ச்சஸ் ஆரம்பிப்போம், நிறைய ஃப்ரான்ச்சைசி ஆரம்பிப்போம், ஒரு பத்து சலூன் கடை ஆரம்பிப்போம், ஒரு இருபது கிளினிக் ஆரம்பிப்போம், பத்து மெடிக்கல் ஷாப் ஆரம்பிப்போம். இந்த மாதிரிலாம் ஆரம்பித்து சக்ஸஸ் ஆனவங்களோட எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும். பெரும்பாலும் இதில் போய் பணத்தை இழந்து லாஸ் ஆனவங்க தான் அதிகமான பேர் இருப்பாங்க. கார்ப்பரேட்காரங்க இருக்காங்க. ஐபேக்கோ ஐஸ்கிரீம் வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஷாப் வச்சுருக்கான். தனிஷ்க் ஜுவல்லரி டாட்டா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஷாப் வச்சுருக்காங்க. ஒரு லூயி பிலிப் சட்டை, ஆலன் சோலி, இல்லை ரேபான் கண்ணாடி, இந்த மாதிரி பிராண்டு, இந்த மாதிரி கார்ப்பரேட் அவங்க இயங்குகிற விதமே வேறு. அவங்க பணம் ஈட்டுற விஷயமா இருக்கட்டும், அது முதலீடு பண்ணுறதா இருக்கட்டும், அது பப்ளிக்கிட்டேருந்து ஷேர் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு ஒரே நேரத்தில் ஒரு ஆயிரம் பிரான்ச்சஸை இழுத்து மூடுறதா இருக்கட்டும், ஒரே சமயத்தில் லட்சம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்கிறதா இருக்கட்டும், அதில் யாரும் தனி மனிதர்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க பெரிய லெவலில் பெரும்பாலான நேரங்களில். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரான் ஃப்ரான்ச்சைசி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளினிக்காக இருக்கட்டும், ஒரு லேபாக இருக்கட்டும், இல்லை சலூனாக இருக்கட்டும், ஆரம்பிக்கிற சமயத்தில் ஆரம்பிக்கிற சமயத்தில் கடன் வாங்கி அதை பண்ணி பெரிய கனவுகளோட அம்பானி மாதிரி வந்துடணும்னு ஆசையோடு தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு கட்டத்தில் அப்பா கூழோ கஞ்சியோ ஒரு குடிசையில் வாழ்ந்தாலும் சரி சந்தோஷம் தானடா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு வரும்போது அனுபவங்கள்லேருந்து படம் கற்றுக்கிட்டாங்களான்னா முடியாது. அந்த சுழி சும்மா இருக்காது நிறைய பேருக்கு. நானும் அத்தகைய ஒருத்தன் தான். நான் இந்த மாதிரி கிளினிக்லாம் பல இடத்துலலாம் ஆரம்பிக்க மாட்டேன். நான் ஒரே ஒரு கிளினிக் தான் வச்சுருக்கேன். வேறு சில விஷயங்களை சொல்கிறேன். சரி, மெயின் பாயிண்ட்டுக்கு வருவோம். யூடியூப் சேனல் நடத்தி லட்சம் லட்சமாய் சம்பாதிப்பது எப்படி இப்படிங்கிற ஒரு விஷயம் சாத்தியம்னா, எல்லாரும் நான் ஃபோனை எதிர்த்தாப்புல வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன். வீட்டில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரூமில் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற பேர் வழின்ட்டு எல்லாரும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனுக்கு முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்க வேண்டியது தான். ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஏதாவது ஒரு சேனலில் வந்து பேச போகிறேன் அப்படின்னா வந்து ஊரில் எல்லாம் சொன்னேன்னா எல்லாரும் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்துட்டு நான் பேசினதை வந்து பேசினடா, அதை பேசினேன் இதை பேசினேன்னு நான் வெளில வரது லைவ் ப்ரோக்ராம்லாம் இருந்தால் வெளில வரத்துக்குள்ளே ஆயிரம் பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க, வந்துக்கிட்டே இருக்கும் அந்த பாட்டுக்கு ஃபோனு.
எல்லாரும் எப்படியோ பார்த்துருவாங்க, நான் சொல்லாதவங்கெல்லாம் கூட பார்த்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தினத்தந்தியில் நம்மளை பற்றி ஒரு சின்ன நியூஸ் வந்ததுன்னா அதை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை ஒரு பெருமையாக வச்சுக்கிறது உண்டு. சினிமாக்களில் முன்னாடியெல்லாம் ஏதாவது என்னோடய தாய்மாமா ஒருத்தர் ரொம்ப நாளாக சினிமாவில் இருக்கார், இப்போ நாற்பது வருஷமாக. அப்போல்லாம் அவர் ஒரு சீனில் நடிக்கிறாருன்னா எங்கள் குடும்பமே போய் பார்ப்போம். திடீர்னு க ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கோ இல்லை சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்துட்டு போயிட்டாரா, என்னடா சின்ன மாமா வந்துட்டு போயிட்டாரு சீனில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து சினிமாவில் வர்றதோ ஒரு டிவியில் வர்றதோ ஒரு பேப்பரில் வர்றதோ அவ்வளோ பெரிய விஷயமா இருந்த நேரத்தில் இப்போ யார் வேணாலும் நம்மளோட எண்ணங்களை பகிர்ந்துக்கிறது, நம்மளோட இப்போ அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி காட்டிக்கிறது. நான் காட்டிக்கல, நான் சும்மா மேட்ரு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். வேறு ஒரு மாடலிங் இருக்காங்க, இல்லை அவங்களோட அழகை காட்டி அவங்க வந்து சினிமாவில் வாய்ப்பு தேடுறாங்க, அப்படிலாம் இருக்காங்கன்னு வச்சிங்களேன். அதுக்கெல்லாம் இது வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்குது. இந்த மாதிரி யூடியூப் போடுறதோ இல்லை இதில் வீடியோ எடுக்கிறதோ நம்மளோட திறமைகளை வந்து ஒரு காணொலியாக நம்ம சேகரித்து வச்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வந்து இந்த யூடியூப். அதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய நம்மளோட ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்மளுடைய கல்யாண புகைப்படத்துலேருந்து ஆரம்பித்து நம்ம டூருக்கு போன விஷயங்கள், அங்கே இருந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கு இந்த யூடியூப் சேனல் நம்மளுடைய சந்ததிகள், பேரன்மார்கள் எல்லாம் வந்து எதிர்காலத்தில் வந்து நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் அதை மானிட்டைஸ் பண்ணி சம்பாதிக்கிறோம் அப்படின்னு போனால் மெயின் மேட்ரை விட்டுருவாங்க. இப்போ இந்த அரசியல், ஆன்மீகம், சினிமா இதுக்கெல்லாம் நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. அதில் சில பேர் வந்து அதை அதை வச்சு சம்பாதிக்கிறதையே தான் தொழிலாக பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதில் உள்ள கண்டென்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறவங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்க போடுற தம்ப்நெயிலுக்கும் உள்ளே இருக்கிற மேட்டருக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸ்டாலின் ஆட்சி கலைப்பு அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்க, டிஎம்கே பிடிக்காதவங்க உடனே ஓப்பன் பண்ணுவாங்க. அங்கே போய் பார்த்தா அதில் ஒரு ஆரிடம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அமைச்சர் கைதானார் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. போய் பார்த்தா ஜார்க்கண்டில் ஏதாவது ஒரு அமைச்சர் கைதாக இருப்பான். இந்த மாதிரி அந்த தம்ப்நெயிலை வச்சு அதை ஓப்பன் பண்ணி நம்மளோட நேரத்தை வேஸ்ட் ஆக்குறது. அப்படி வேஸ்ட் ஆக்குறதுங்கிறது வந்து அந்த புலி வர்றதுக்கு அதுதான். நம்ம வந்து இந்த தம்ப்நெயிலை பார்த்து ஓப்பன் பண்ணுறோன்னு வச்சிங்களேன், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஓ இந்த சேனலா, இவன் தம்ப்நெயிலுக்கும் உள்ளத்துக்கும் சம்மந்தமே இருக்காதுன்னு உண் உண்மையாகவே உள்ள நல்ல கண்டென்ட் போட்டிருந்தாலும் அதை ஓப்பன் பண்ணாமல் போயிடுவோம். நான் கூட இந்த யூடியூப் சேனலை ஏறக்குறைய ஒரு பத்து வருஷமாக வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். எப்போயாச்சும் நேரம் கிடைக்கும் போது எனக்கு தோன்றதை போடணும்னு நினப்பேன். ஆனால் வந்து டயர்டாகி அப்படியே இருந்துடுறது. எப்போயாச்சும் இந்த மாதிரி போடுறது உண்டு. இன்னும் உனக்கு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி வந்துட்டாங்களே, நீ மானிட்டைஸ் பண்ணலாமே அப்படி அப்படிலாம் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கன்னா ஆணியே பிடுங்க வேண்டாம், ஏன்னா அப்புறம் அதை வந்து நமக்கு போய் பார்க்க சொல்லுவோம், அடுத்ததில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அது எத்தனையோ மணி நேரங்கள் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. அதனால் அதை மானிட்டைஸ் பண்ணுற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறது நண்பர்கள் தம்பிமார்கள்லாம் சொன்னாங்கன்னா.
அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவுக்கு பின்னாடி கமெண்ட்டு, சார் நீங்கள் தான் சார் என்னோடய இன்ஸ்பிரேஷன், நீங்கள் தான் என்னோடய கடவுள், சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு சொன்னால் சொல்லிட்டான்னு வச்சிங்களேன், ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நான் வீடியோ போட ஆரம்பிச்சேன்னா என்னோடய முக்கியமான மேட்ரு போயிடும். இப்போ நாலு பேர் என் மேலே அபிப்பிராயம் இல்லாதவங்க வந்து வீடியோ சரியில்லை, நல்லா பேசுகிறான் பாரு, சம்மந்தம் இல்லாமல் உளறி உளறி பேசுகிறான் பாரு அப்படின்னோ வேறு ஏதாவது கமெண்ட் அடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்காகவும் நாம் வந்து வருத்தப்பட்டுட்டு ஐயோ இப்படிலாம் கமெண்ட் வருது அப்படின்னு நாம் வருத்தப்படவும் தேவையில்லை. ஒன்றை தேர்ந்தெடு, அதில் தேர்ந்துவிடு, வாழ்வின் சுகங்களை வாழ்ந்துவிடு அப்படின்னு சொன்னியே, நீ தேர்ந்தெடுத்தது மருத்துவம் தானே, அப்புறம் என்னத்துக்கு இங்கே வந்து வியாக்கியானம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, நான் தேர்ந்தெடுத்த அந்த மருத்துவத்தை நான் செம்மையாக செய்கிறதுக்கு, தினம் தினம் வந்து வர்ற விஷயங்களை நான் அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு, நான் வந்து ஒவ்வொரு நாளும் அந்த வேலையை வந்து உயிரோட்டமாக செய்கிறதுக்கு இந்த மாதிரியான என்டர்டைன்மெண்ட்டோ இல்லை வேறு சில விஷயங்களோ பண்ணால் இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்னு நிபுணர்களோட கருத்து, என்னுடைய அனுபவமும் கூட. அந்த வகையில் இந்த மாதிரி வீடியோ போடுறது, நான் கட்டுரைகள் எழுதுறது, புத்தகங்கள் வெளியிடுறது, இது வந்து என்னோடய முழு நேர தொழில் கிடையாது. ஒரு புத்தகம் எழுதி சம்பாதிக்கிறதோ வீடியோ போட்டு மானிட்டைஸ் பண்ணுறதோ கிடையாது. நான் என்னுடைய மெயின் கடமையை இன்னும் மெருகேற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் பயன்படும். ஆக குறுக்கு வழிகள் நேர்வழிகளை விட நீளமானவை. யூடியூப் சேனல் சம்பாரித்து எதுவும் சம்பாதிக்க முடியாது, நேரம் தான் வேஸ்ட் ஆகும், எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். அதனால் யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு நமக்கு மனசில் தோன்றதை எப்போயாவது வாரத்துக்கு ஒருக்கவோ, மாதத்துக்கு ஒருக்கவோ, இல்லை மூணு மாதத்துக்கு ஒருக்கவோ, இல்லை வருஷத்துக்கு ஒருக்கவோ இந்த மாதிரி வீடியோக்கள் ஏதாவது போட்டுட்டு மற்றபடி உங்கள் கடமையை ஒழுங்காக செய்யுங்க. Okay, bye.